ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என் வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அக்கா குரல் சும்மா கணீர் கணீர் இருந்ததா, தொண்டை கொஞ்சம் சரியில்லை. ஓகே, வாங்க பார்க்கலாம் என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை முத பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். தாளிப்புக்கு தேவையானது கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சப்பொடி, உப்பு. அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நூறு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காய் அப்படி இப்படியாக நறுக்கியாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா வடை சட்டி எல்லாம் ஸ்டைலாக சொல்லுவாங்க, அக்கா எப்பயும் பேசுகிற மாதிரி தான் சொல்லுவேன். வடை சட்டி காயட்டும். காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூனு விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெயும் காயட்டும். இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எண்ணெய் சூடாகணும். சூடானாதான் நம்ம கடுகெல்லாம் போடும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தெரியுதா? ஆஹா, என்ன தெரிய மாட்டுது. ஜீரகமும் கடுகும் போடுறேன் அக்கா, பொரியட்டும். ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகேவா? கருவேப்பிலையை போட்டாச்சு. இனி நம்ம அடுத்தது என்ன போடணும்னா வெங்காயம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு ரெண்டையுமே ஒரு வடை வதக்கிடுவோம். கொஞ்சம் வெங்காயம் செவக்கணும். செவந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தா போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து காய போட்டுடலாம். புடலங்காய், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டுடலாம். அப்படியே எப்பயுமே அக்கா வந்து குழம்பு வச்சாலும் சரி, காய் பொரிச்சாலும் சரி, காயை வந்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடுவேன். வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம அப்படியே கொட்டி உடனே தண்ணியை ஊற்றி உடனே எல்லாத்தையும் போடுறது வந்து சரியாக வராது. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். நான் வந்து எப்பயுமே காயை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுவேன். உப்பு அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுவேன் அக்கா எப்பயுமே. எல்லா குழம்புமே அப்படி நீங்களும் வந்து வச்சு பாருங்கள், அது உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். மற்றதுக்கும் இப்படி செய்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் எங்கள் அம்மா சொன்ன டிப்ஸ் இது வந்து. ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பருப்பு போடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய் வந்து ஒரு அரை வேக்காடு வேகணும். இப்போயே நம்ம பருப்பெல்லாம் போட்டோம்னா எல்லாமே பின்னிக்கிறோம், காய் வேகாது. அதனால் என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அரை வேக்காடு வந்தால் போதும், முழுசாக வேகணும்னு கிடையாது. இப்படியே வேக வச்சு மூடி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரை வேக்காடு வந்துருச்சு. தண்ணியும் நல்லா வத்திருச்சு. காய் வந்ததுக்கப்புறம் பருப்பு போட்டோம்னா அது த வடை சட்டியில் பிடிக்காமல் இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்க. அடுத்தது நம்ம வேக வச்சிருந்த பருப்பு கூட்டாக வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், குழம்புக்கு பதிலாக இதுவும் போட்டு சாப்பிட்லாம். அதனால தான் கூட்டாக வச்சுட்டு ஒரு பொரியல் பண்ணுவேன் அக்கா எப்பயுமே.
ஓகே, மூடி வச்சிடலாம், ரெடி ஆகட்டும். நாங்கள் புடலங்காய் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து இவ்வளோ தண்ணியாக வைக்கிறோன்னு பார்க்காதீங்க. இவ்வளோ தண்ணியாக இருக்கிறதான் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிட போகையில் பார்த்தா அப்படியே ஒரே இருகா இறுகி கெட்டி ஆயிரும். அதனால ரொம்ப கெட்டியாக அக்கா வைக்க மாட்டேன். கொஞ்சம் தண்ணியாக வச்சா நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா மெழுகலாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே கெட்டி ஆயிரும், அது ஒரு மாதிரி சாப்பிட பிடிக்காது. அடுத்து நம்ம மல்லித்தழை போட்டு அடுப்பை இறக்கிடலாம். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இது என்னடா அக்கா காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்கன்னு பார்க்காதீங்க. விரதன்றதுனால நான் வந்து இலையில கொஞ்சமாக வச்சுருக்கேன். உங்களுக்காண்டி சாப்பிட்டு பார்க்குறதுக்காக, டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். சாப்பாடில் போட்டும் சாப்பிட்லாம், தனியாக கூட்டாகவும் வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? வாங்க புடலங்காய் கூட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா ஆஹா, அந்த சீரகம் வாடை வாடை வாசம், தாளிப்பு வாசம் அப்படியே தூக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் போல் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேசிக்கிட்டே இருக்கியேக்கா, எப்படி இருக்குன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? என்னால் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, என்னோடய பேச்சே இப்படி தான். சுடுதலை, அப்புறம் என் வாய் புண்ணாக போயிருந்த, அதனால தான் ஊதுறேன். ஆகா, சூப்பர் சூப்பர், அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மலரக்காவுக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க. ஆனால் யாருமே போட மாட்டேறீங்க. நானும் சொல்லிகிட்டே இருக்கேன் வீடியோ வீடியோவுக்கு செய்முறை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அக்காவுக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க மக்களே. ஏன் மக்களை போடவே மாட்டேறீங்க? சூப்பர். இப்போ இது இருக்க டேஸ்ட்டுக்கு நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, அனைவரும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். புடலங்காய் கூட்டு பாசிப்பருப்பு போட்டது செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகேங்களா? ஓகே, வீடியோவை பாருங்கள், அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.